ாம இப்போ இந்த வேல பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா பனிரண்டு ரா மாத ராசி மற்றும் மேச லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மேஷ லக்னக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா நினைத்த காரியம் கைகோடும் எதிர்பார்த்த இடத்துல பண வரவுக்குண்டான ஒரு சூழ்நிலை கண்டிப்பா உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க அதே மாதிரி உறவுகள் ரீதியாக இரு இருக்கக்கூடிய அமைப்புகளில் அண்ணன் தம்பி உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சிறு சிறு மன சங்கட்டங்கள் வந்து போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் அதே மாதிரி வீட்டில் சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு சாதகமான ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இந்த இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சற்று அலைச்சல் திருச்சலை கொடுக்கும் உங்களுக்கு தேவையான விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் அதை செயல்படுத்தினா போதையில் என்ன தேவையில்லாத அலைச்சல் ரீதியாக உடல் வந்து பார்த்தீங்கன்னா சோர்வை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும் அப்படின்றது தான் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நினைத்த வாரியம் அப்படிங்கும்போது முடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன் இந்த மாதிரி கட்டாயம் ரீதியான செயல்பாடுகள் பூர்வீகத்தில் இருந்து ஒரு சொத்து கொடுத்து மறுபடியும் வாங்குறது இது மாதிரியான வேலைகள் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கும் போது ஆடி மாதம் பெருசாக நம்ம வந்து எந்த ஒரு இதுவும் பண்ண மாட்டோம் இல்லைங்களா ஆனாலும் அந்த சொத்து ரீதியான ஒரு விஷயங்கள் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் அதன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இந்த ஆடி மாதம் தாண்டும் போது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல் உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான் குழந்தைகள் ரீதியான ஒரு மன மகிழ்வு கண்டிப்பா நல்லா இருக்கும் குழந்தைகள் நல்லா ஆக்டிவா இருப்பாங்க சொல் பேச்சு கேட்கக்கூடிய தன்மைகள் இது மாதிரியான விஷயங்கள் அற்புதமா இருக்கும் இந்த காலகட்டங்களில் சுப விரயங்கள் மாறி மாறி வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தாங்க அதே மாதிரி வேலை ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அப்படிங்கும் போது செய்யக்கூடிய வேலை ரீதியாக ஒரு நல்ல லாபத்தை சந்திக்கக்கூடிய சூழல் உண்டு அந்த வேலை இல்ல மாற்றங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ட்ரை இருக்கீங்க சாதகமாக அமையக்கூடிய ஒரு மாதம் சொல்லலாம் அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போறது நல்ல விஷயம் கணவன் மனைவிய சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து மறையக்கூடிய சூழல் இருக்கு ஆனாலும் பெரிய அளவில் பாதகம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தான் எதிர்பாராத தன்னுடைய சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க ஒருத்தவங்க பணம் கேட்குறாங்க நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் லாக் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால பண ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது தான் அதோடு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இந்த மாதம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது கோயிலுக்கு சார்ந்த விஷயங்கள்ல அட்டன் பண்ணுறது கோயிலுக்குன்னு நீங்கள் செலவு பண்ணுறது இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக கூடி வரும் தந்தை உறவுகளால் உங்களுக்கு இந்த மாதம் ஆதாயமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம் தொழில் ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சற்று குழப்ப சூரியனை சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்னே சொல்லலாம் சனி பகவான் வக்கரமும் ஆகிறார் அப்படிங்கிறதுனால தொழில் ரீதியான ஒரு விஷயத்துல விரிவாக்கம் சார்ந்த விஷயமோ இல்ல அந்த தொழில் ரீதியில் முக்கிய முடிவெடுக்கக்கூடிய தன்மையா இருந்தா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்க ஜாதக ரீதியாக நீங்க உங்களுடைய முடிவுகளை எடுத்துக்கோங்க லாபம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் உங்களுக்கு ஒரு விஷயம் முடியாமல் இருக்காது முடிஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மையும் உறவுகளால் மேன்மையான தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு மூத்து உறவுகள் ரீதியான ஒரு அவைப்பில் நல்ல ஒரு மாற்றத்தையும் அதன் ரீதியான மன மகிழ்வை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாங்க லாப ரீதியான நாளாக இருக்கும் அதே மாதிரி நண்பர்கள் ரீதியாக மன மகிழ்வை கொடுக்கக்கூடிய தன்மை அதன் ரீதியாக நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் கண்டிப்பாக சந்திப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான் அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் நல்ல வருமான ரீதியான ஓட்டங்கள் அப்படிங்கும்போது எதிர்பார்த்த வருமானம் கண்டிப்பா உண்டு ஓடி அதாவது நீங்க பணத்துக்கான ஒரு விஷயம் அப்படிங்கும்போது எதிர்பார்க்கறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கும் ஆனால் அது ஓடி ஓடி தேவைக்கு அப்படிங்கும்போது கொஞ்சம் அலைச்சலை கண்டிப்பா கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ஆனால் அலைச்சலும் உங்களுக்கு ஆதாயமாக மாறும் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கான ஒரு செயல்பாடுகளில் நம்ம செஞ்சாலே போதுமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் ரெண்டாவது நம்ம இந்த மாதம் முழுவதும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் குடும்ப உறவுகளும் சகோதரத்துவ ரீதியாகவும் சிறு சிறுமான கஷ்டங்கள் வந்து போகக்கூடிய தன்மைகள் மட்டும்தான் பொருளாதார ரீதியானமான மகிழ்வையும் அதே மாதிரி குழந்தைகள் ரீதியானமான மகிழ்வையும் சந்திக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால இந்த ஆடி மாதம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் அற்புதமான மாதமாக இருக்கும் மேச ராசி மற்றும் மேச லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது பொன்னான மாதமாக அமையும் இந்த வீடியோவுக்கு அப்படி நபர்கள் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மிக்க நன்றி